என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒருவேளை நூத்தி ஒன்றாவது வாக்குறுதி இருந்தா இப்படி இருந்திருக்கும். கோவை மாவட்டத்துல கோவையில கடல் இல்லாதனால வங்காள விரிகுடா கடலுடைய பிரான்ச் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நூத்தி ரெண்டாவது வாக்குறுதியா அதான் நடக்கும் போது வேணா பாருங்களேன், இன்னைக்கு மதுரையில நடக்கக்கூடிய கூத்த பாருங்க. மதுரையில வந்து வந்து இவரு அமித்ஷா பிரச்சாரத்துக்கு போக முன்னாடி வேற ஏதாவது ஏற்கனவே மோடிக்கு வந்து ஆப்கி பார் சாக்கோ பார்ன்ட்டாங்க. அமித்ஷாருக்கு ஆப்கி பார் மில்கி பார்ன்னு சொல்லுவாங்க மக்கள். அண்ணாமலைஜி, நீங்க ரெண்டு என்னது டகர டப்பாவோட தானே வந்தீங்க கோயம்புத்தூருக்கு. இவ்வளவு சொத்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இப்ப எப்படி சம்பாதிச்சீங்கன்னு கேக்குறேன். நீங்க ஆடு ஆடு தானே மேய்க்கிறீங்க, மாடு தானே மேய்க்கிறீங்க. உங்களுடைய இதுபடி ஆட்டு பண்ணையில மாட்டு பண்ணையில இவ்வளவு தூரம் நீங்க சம்பாதிச்சிருக்கீங்களா? மாலேகான்ல நடந்த அத்தனை குண்டோடி பின்னாடி யார் இருந்தா? பெண் சாமியார் தானே, பிஜேபி காரர் தானே, பஜ்ரங் தானே, ஆர் எஸ் எஸ் தானே. அப்ப அது என்ன என்னத்தை புடுங்குச்சு? நான் கேட்கிறேன், என்ன என்னத்தை புடுங்குச்சுன்னு கேட்கிறேன். எல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவர்கள் செய்யறாங்கன்னு தெரியும். என்ஐஏ வைத்து நீங்க கோவையில வைத்து இப்ப யாரை அச்சுறுத்துறீங்களாமோ? அப்ப என்ஐஏ நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வந்து இப்படி ஒவ்வொரு மா மாநிலத்தை வைத்திருக்கிறீர்களா? அப்புறம் வந்து ஏர்போர்ட், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு அடித்து விட்டுருக்கிறாரு. இருக்கிற ஏர்போர்ட்டை தக்க வைக்கிறதுக்கு வக்கீல்ல துப்பு இல்ல, எல்லாத்தையும் அதானிக்கு தாரவாத்து கொடுத்தாச்சு. ஏற்கனவே எய்ம்ஸ் எய்ம்ஸ் ஒரு செங்கல் நின்றுட்டு இருக்கு. அந்த எய்ம்ஸை கட்டித்தரத்துக்கு வக்கீல்ல துப்பு இல்ல.
கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர், சமூக பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் அது என்ன தனி இந்தியாவா தனி தமிழ்நாடா என்கிற கேள்வி எழும் அளவிற்கு பாராளுமன்றத்துக்கென்றே ஒரு மேனிபெஸ்டோ, அதாவது கோயம்புத்தூருக்குன்னே ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்று அண்ணாமலை அவர்கள். பார்த்திருப்பீங்க. அதை பல்வேறு தகவல்கள் சொல்கிறார். குறிப்பாக என்ஐஏ கிளை நிலவு கிளை நிறுவனமே அங்கதான் நிறுவப்படும். அதாவது என்ஐஏக்கான விஷயத்த சொல்றார். அதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் சபரிமலை யாத்திரைக்கு சொல்றாரு. அப்புறம் நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள் நிறைவேற்றப்படுங்கிறாரு.
ஆறு சட்டமன்றத்துல ஏதோ சொல்றாரு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது கைத்தறி விஷயத்தெல்லாம் வந்து உடனே மீட்டெடுப்புன்றாரு, போதை தடுப்புவதற்கு ஒரு மையம் இருக்குன்றாரு, மோடி மெடிக்கல் வரும்ன்றாரு. என்ன சொல்ல வர்றாரு, எப்படி பாக்குறீங்க? முதல்ல
முதல்ல பேட்டியை துவங்கும் முன்னாடி ஆப்கி பார் சோக்கோ பார், ஆப்கி பார் சோக்கோ பார் என்று துவங்குவான்னு நினைத்தேன். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு காமெடி பீஸ் ஆகி போயிட்டாரு அண்ணாமலை. ஏன் இந்த பாடுன்னு எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை நூத்தி ஒன்றாவது வாக்குறுதி இருந்தா இப்படி இருந்திருக்கும். கோவை மாவட்டத்துல கோவையில கடல் இல்லாதனால வங்காள விரிகுடா கடலுடைய பிரான்ச் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நூத்தி ரெண்டாவது வாக்குறுதியா இங்க பெரிய மலைகள் இல்லை, எவரெஸ்ட் சிகரத்தை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து இங்க நெட்டிடுவோம், அப்படிதாங்க இருக்குது அவங்களுடைய நூறு நூறு நாள் நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாள்ல செய்ய போறேன்னு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து முதல்ல மூன்றாயிரம் இடம் முடிச்சிருவாரா அவரு?
ம் ம்
சரி, நம்ம வரப்போறது இல்லை, அடிச்சு விடுவோம் அப்படின்னு பெரிய பெரிய மைதானம், கிரிக்கெட் மைதானம், அப்புறம் வந்து ஏர்போர்ட், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு அடித்து விட்டுருக்கிறாரு. இருக்கிற ஏர்போர்ட்டை தக்க வைக்கிறதுக்கு வக்கீல்ல துப்பு இல்லை, எல்லாத்தையும் அதானிக்கே தாரவாத்து கொடுத்தாச்சு. ஏற்கனவே எய்ம்ஸ் எய்ம்ஸ் ஒரு செங்கல் நின்றுட்டு இருக்கு, அந்த எய்ம்ஸை கட்டித்தரத்துக்கு வக்கீல்ல துப்பு இல்லை. இதுல வந்து கோயம்புத்தூர்ல வந்து நூறு வாக்குறுதி தரப்போறேன்னு சொன்னா யாரு இதெல்லாம் வந்து சட்டம் செய்கிறார் என்று தெரியவில்லை. ஆக மொத்தத்துல அண்ணாமலையுடைய பல காமெடி தர்பார்ல வந்து இன்றைக்கு வந்து உச்சகட்ட காமெடி தர்பார் நான் அதை பார்க்கிறேன்.
சில விஷயம் சொல்றாருல, N I A போன்ற விசாரணை அமைப்பெல்லாம் கொண்டு வரோம்னா என்ன நோக்கத்துல பேசுறோம்னு கேள்வி இருக்கா இல்லையா?
அவரு மிரட்டிட்டு இருக்காருல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு, இந்த தேர்தலுக்கு பிறகு ஆஹ் அதிமுகங்கிற கட்சியே இருக்காதுன்னு சொன்னாரு. அப்புறம் திமுக வந்து அப்படி கட்சியே இருக்காதுன்னு சொல்லி ரெண்டையும் சொல்லிட்டாரு. திராவிட கட்சிகளே இருக்காது, குறிப்பா திமுகங்கிற கட்சி இருக்காது தமிழ்நாட்டுலன்னு சொல்லி அவருடைய அண்ணன் மோடி அவர்களே வந்து சூழலித்து போயிருக்கிறாரு அதே கோயம்புத்தூர்ல. அப்ப N I A வந்து அடிக்கடி அங்கிருந்து வர வேண்டியிருக்குல்ல, டெல்லியில இருந்து பறந்து பறந்து வர்றதுக்கு பதிலா இங்கேயே ஒரு என்ஐஏக்கு ஒரு முகமே ஆரம்பிச்சுட்டா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா இங்கிருந்து கோபாலபுரத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நீங்க சென்னையில எல்லாம் வைக்கணும், மத்திய சென்னையிலயோ ஒரு வட சென்னையிலயோ நீங்க வைச்சா ரொம்ப ஈஸியா கோபாலபுரத்துக்கு போகலாம்ல. இதையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவர்கள் செய்யறாங்கன்னு தெரியும். N I A வைத்து நீங்க கோவையில வைத்து இப்ப யாரை அச்சுறுத்துறீங்களாமோ? அப்ப N I A national intelligence agency வந்து இப்படி ஒவ்வொரு மா மாநிலத்தை வைத்திருக்கிறீர்களா? இது ஒரு தேர்தல் அறிக்கையான்னு கேட்கிறேன். உங்க ஊர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் திறப்பான்னு சொல்றது வந்து தேர்தல் தேர்தல் அறிக்கையா? இதனால மக்களுக்கு என்ன பெரிய நன்மை கிடைச்சிட போகுது?
நேரடியாக ஒரு விஷயம் புரியுதா உங்களுக்கு? அதாவது நேரடியா ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்றாரு. தீவிரவாத குழுக்கள் ஏதோ அங்க வந்து கூடுதலா இருப்பது போல் நோக்கத்துல அந்த அறிக்கை அவர் வெளியிடுறாரு.
அதான் சொல்றேன், இப்போ தீவிரவாத குழுக்கள்னா யாரு? யாரு தீவிரவாதி? தீவிரவாதி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வச்சிருக்கிட்டா தீவிரவாதில முதல்ல யாரு? கடந்த ஐம்பது ஆண்டு காலத்துல வந்து தீவிரவாதத்தை வந்து உருவாக்கிற யாரு?
என்றைக்கு காந்தியை சுட்டு கொண்டான முதல் இந்தியா, அதாவது சுதந்திர இந்தியாவுடைய முதல் தீவிரவாதி ஆர் எஸ் எஸ் தானேங்க, கோட்சே தானேங்க. அப்ப கோட்சே நீங்க முதல்ல என்ஐயுடைய முகாம் எங்க திறக்கணும்? நாக்பூருடைய ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை திறக்கணும். அதுதான் சரியான இடம். கோயம்புத்தூர் வந்து திறந்து என்ன செய்ய போறீங்க நீங்க? லேட்டஸ்டா மாலேகான் குண்டு வெடிப்பு, பிரக்யா சிங் தாகூர் ஆஜர் சொல்றான் இல்லையா ஆஜராவத்துக்கு, அது பின்னாடி இருந்த சதிவலை தெரியுமா இல்லையா? இஸ்லாமியர்களை போல வேடம் அணிந்து வந்து மக்கா மஸ்ஜிதுல வந்து குண்டு வச்சாங்களா இல்லையா? மாலேகான்ல நடந்த அத்தனை குண்டுவெடி பின்னாடி யார் இருந்தா? பெண் சாமியார் தானே, பிஜேபி காரர் தானே, பஜ்ரங் தானே, ஆர் எஸ் எஸ் தானே. அப்ப அது என்ன என்னத்தை புடுங்குச்சு? நான் கேட்கிறேன், என்ன என்னத்தை புடுங்குச்சுன்னு கேட்கிறேன். ஒரு சின்ன ஒரு சிலிண்டர் வெடிச்சாலும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிங்கிறீங்க, இஸ்லாமிய தீவிரவாதம் சொல்லி கோயம்புத்தூர்ல வந்து என்ன செய்வாங்க, எல்லா இதையும் சர்ச் பண்ணுவாங்க. இது வரைக்கும் யாரு இஸ்லாமிய தீவிரவாதி யாரு மாட்டியிருக்கா? ஒண்ணு யாரும் மாட்டின மாதிரி தெரியல. இந்த நாட்டுடைய தீவிரவாதத்துக்கு முழு ஊற்றுக்கணா இருக்குது ஆர் எஸ் எஸ் தானேங்க. நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் பார்டர்ல வந்து அப்ப நம்ம மிலிட்ரி எல்லாம் இல்லையா? நம்முடைய ராணுவ வீரர்கள்லாம் நான் தூங்கிட்டா இருக்கிறாங்க. எதை எடுத்தாலும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் தீவிரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம், இப்படி இதெல்லாம் பழைய கால் நூற்றாண்டு காலத்துக்கு முந்தைய ஒரு அரசியலுங்க இதெல்லாம். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு எங்கேயோ வந்து விட்டது. இது ஏதோ வடநாடு மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்காப்ல. இப்ப நாங்க அண்ணாமலையுடைய இதை பட்டியல் போட நூறு பட்டியல் போட்டார்ல, இப்ப அண்ணாமலையுடைய சொத்து கணக்கு பட்டியல் நம்ம போட வேண்டியிருக்குது. அவரு முதல்ல நூறு, ஆமாங்க, நாம ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தோம்.
என்ன சொல்ல வரீங்க?
ரெண்டு தகர டப்பா கொண்டு வந்தேன், ஆடு மாடு மேய் மே மேய்ச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு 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 புராணம் விட்டாரு.
ம்.
அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை பிளந்து வைகுண்டத்தை காடுன்னு சொன்னானா. அந்த கதை தான் நான் அண்ணாமலை கதை. முதல்ல நீ ஜெயிப்பியா முதல்ல, அதுல டெபாசிட் வாங்குற அளவுக்கு அங்க முட்டு சந்தை நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
வைகுண்டம்
அதுல நாமினேஷன்ல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, சரியான முறையில வழக்கு தொடர்ல அவர் உள்ள போற அளவுக்கு உள்ள மேட்டர் எல்லாம் இருக்கிறது. சரி, தேர்தல் அரசியல் நம்ம வந்து ரொம்ப பேச வேண்டாம், அவருக்கு உரிமை இருக்கு, தேர்தல் நிக்கட்டும், அவர் நின்று தோற்கடிக்க வேண்டும், அப்பதான் அவருக்கு ரொம்ப தெளிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், பிரச்சாரத்துல நம்ம கவனம் செலுத்திக் கொண்டு இருக்கிறோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா அவர் ஒவ்வொருடைய சொத்துக்களை நாங்கள் பட்டியலிடுவோம், இந்தந்த அமைச்சர்கள்லாம் ஊழல் பட்டியல் சொல்றாங்கல்ல, இப்ப அவர் பட்டியல பாருங்க. அவருடைய மனைவி அகிலாவுடைய வங்கி கணக்குல பொறுமையா நீங்க கேளுங்க, தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா இருக்கு அவருடைய மனைவியுடைய வங்கி கணக்குல.
ஆ.
நான் போற போக சொல்ல டேட்டாவோட சொல்லிட்டு இருக்கிறேன். மனைவி அகிலாவுடைய ஹெச்டிஎஃப்சி பேங்க் கோயம்புத்தூர்ல வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்கு. அண்ணாமலை மனைவி அகிலா அவருடைய கரூர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ல வந்து இருபது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் இருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் டிமாண்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு. ஆஹ் அண்ணாமலையுடைய மனைவி அசையும் சொத்து ரெண்டு புள்ளி ஜீரோ மூன்று கோடி, ரெண்டு கோடிக்கு மேல. மனைவி அகிலாவுடைய அசையா சொத்து ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா.
அது மட்டும் இல்லாம முன்னூத்தி இருபத்தி முன்னூத்தி இருபது கிராம் தங்க ஆபரணம் இருக்கு. அவருடைய மதிப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வச்சிருக்கிறாங்க. இது அண்ணாமலையுடைய மனைவி பேர்ல உள்ள சொத்து. இந்த டேட்டா இருக்கு, நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன், நிறைய இருக்கு. இதுவே இதுவே உங்களுக்கு போதுமானது. அண்ணாமலையுடைய பூர்வீக சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஏழு கோடி தொண்ணூத்தாறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. இதை சப்ரஸ் பண்ணி ஒரு கோடியே சம்திங் சொல்லியிருக்காப்ல, ஆறு கோடி ரூபாய் குறைச்சு போட்டிருக்காப்ல. அது நிரூபிக்க நிரூபிப்போம். அசையா சொத்து ஒண்ணு புள்ளி ஒன்னு ரெண்டு கோடி அண்ணாமலை பேர்ல இருக்கக்கூடிய அசையா சொத்து. இவர் தான் ரெண்டு தரடப்பா கொண்டு என்ன செஞ்சாராம், கோயம்புத்தூருக்கு வந்தாராம். ஆடு மாடு வந்து என்ன செய்யறாராம்,
இது அவர் டேட்டா சார், நீங்க சொல்லக்கூடியத வேட்புமனு தாக்கல் சொல்லியிருப்பார்ல.
வேட்பு மனுவுல போட்டதை எடுத்து சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
ஓகே.
வேட்பு மனுவுல நம்ம வந்து ஸ்க்ரூட்டனை பண்ணி அவர் சில விஷயங்கள் மறைத்தெல்லாம் எழுதிருக்காரு. அதுல அதை ஃபில்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் சொத்து மதிப்பு வெவ்வேறு ரிசோர்ஸ் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்புறம் core talent leadership development private limited பெங்களூர்ல அண்ணாமலை பேர்ல முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஷேர் கேபிட்டல் இருக்குது. அது போல இன்னொரு ஆஸ்பெக்ட்ல வந்து அதே core talent dealership development private லிமிடெட்ல அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஷேர் கேபிட்டல் இருக்கிறது. அண்ணாமலையுடைய கரண்ட் பேங்க் பேலன்ஸ் இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாய். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல அசையும் சொத்து வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி நாலாயிரத்தி நூறு ரூபாய். ஹெச்டிஎஃப்சி பேங்க் சென்னை வெஸ்ட் மாம்பலத்துல வந்து இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா. நான் ஓரளவுக்கு இவ்வளவு டைம் இதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலைஜி, நீங்க ரெண்டு என்னது டகர டப்பாவோட தானே வந்தீங்க கோயம்புத்தூருக்கு, இவ்வளவு சொத்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இப்ப எப்படி சம்பாதிச்சீங்கன்னு கேட்கிறேன். நீங்க ஆடு ஆடு தானே மேய்க்கிறீங்க, மாடு தானே மேய்க்கிறீங்க, உங்க கூட இதுபடி ஆட்டு பண்ணையில மாட்டு பண்ணையில இவ்வளவு தூரம் நீங்க சம்பாதிச்சிருக்கீங்களா? நீங்க பல கோடி ரூபாய் சொத்து நீங்க வச்சுக்கோங்க, மனைவி பேர்ல உள்ள சொத்தை கால்குலேட் பண்ணாலே கால்குலேட்டர் வராது போல தெரியுதே. அவ்வளவு பல நூறு கோடிக்கு சொத்துக்களை வைத்திருக்கிறீர்களே. இந்த லட்சணத்துல வந்து திமுக அமைச்சர் அப்படி செய்து விட்டார், செந்தில் பாலாஜி இப்படி ஊழல் பண்ணி விட்டார்னு சொல்றதுக்கு கொஞ்சமாவது வெக்க உணர்வு வேண்டாம். இன்றைக்கு நூறு வாக்குறுதி தந்தேன்னு சொல்றீங்களே, நூறு வாக்குறுதியில ஊழல் சம்பந்தமா பேசியிருக்காப்ல. அந்த என்ஐஏ சொன்னதுக்காக சொல்றேன், என்ஐஏ கொண்டு வந்து நான் பிரான்ச் திறப்பேன்னு சொன்னதே இங்க எல்லாம் ஊழல்வாதிகள் இருக்காங்க, தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்குன்னு.
ம். ம்.
இப்ப இதெல்லாம் இது எந்த இதுல சேரும் இதுல? அப்ப சிபிஐக்கு தனியா ஒரு திறக்க வேண்டியிருக்குது. அண்ணாமலை சொத்தை விசாரிப்பதற்கு சிபிஐ உடைய அந்த விசாரணை முகாமே தனியா கோயம்புத்தூர் திறப்போம். அது போல ஐடி இன்கம் டாக்ஸுக்கு தனி ஒரு சவுத் இந்தியாவுக்கு பிரான்ச் திறக்க வேண்டியிருக்குது, அது கோயம்புத்தூர் திறப்போம்னு சொல்லி சொல்லணும். அண்ணாமலை சொத்தை விசாரிக்கிறதுக்காக வேண்டிய வார்த்தைகள் அந்த நூறு வாக்குறுதி என்பது பொய் வாக்குறுதி. இது வரைக்கும் வந்து பிஜேபி சர்க்காரு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த மோடி தலைமையில உள்ள எதையா நிறைவேற்றிருக்காங்களா? ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொன்னார்கள். பத்தாண்டு காலம் வந்து மோடி ஆட்சியில இருந்திருக்கிறார். இருபது கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்க கொடுத்தாரா? இல்லை. கருப்பு பணத்தை எல்லாம் நாம் மீட்டு கொண்டு வந்து உங்களுடைய ஒவ்வொருடைய பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபாய் தருவேன்னு சொன்னார் மோடி. பத்து வருஷம் ஆட்சி பண்ணிருக்காரு. யாரு பேங்குக்குள்ளே வந்திருக்குதா? விட்டு அடிக்க வேண்டியதானங்க. அது ஏற்கனவே அவர்களே சொல்லி இருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவிட்டையும் வந்து பப்ளிக்கா நாங்க அப்படிதாங்க சொல்லுவோம், பதினஞ்சு லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லத்தான் செய்வாங்க, அது எலெக்ஷனுக்காக சொல்றது என்று அவருடைய அவருடைய லீடர்ஸே சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவுடைய மூத்த தலைவர் அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில இவரு அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. அங்கே அது செய்வோம், விண்ணை வில்லால் வளைப்பேன், கை மலையை கயிறாய் திரிப்பேன் என்று சொல்லி சிரிச்சு கொண்டிருக்கிறார். இது பெரிய என்டர்டைன்மெண்ட் இல்ல. கோயம்புத்தூர் மக்கள் சிரிக்கிறாங்க. அதை காமிச்சு நான் வந்து போன் போட்டு நண்பர் கேட்கிறேன், என்ன அட போங்கங்க, அவரை பத்தி ஜோக்கா இருக்கு எங்களுக்கு, கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கு, ஏங்க அதெல்லாம் பத்தி நீங்க விமர்சனம் பண்ணிடாதீங்க. அண்ணாமலை பேசிட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு நேரம் போடணுங்க, எங்களுக்கு அண்ணாமலை இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு ஜோக்கராக கொண்டு நிறுத்தியிருக்காங்க.
சார், மோடி வந்து அண்ணாமலை வீராதி வீரர்னு ஸ்டேட்மெண்ட் தர்றாரு, நல்ல ஜாதியில பிறந்தவர்னு சொல்றாரு, அவர் பிரதமரே அப்படி அப்படி ஒரு தகுதியை கொடுக்குறாரு. இன்னைக்கு அமித்ஷா வருகிறார். அமித்ஷா வந்து அண்ணாமலை தான் பெரிதா நம்புறா சொல்றாரு. கிட்டத்தட்ட மூன்று நான்கு முறை அவருடைய பயணம் ரத்தா இருந்தது. ஒரு வழியாக இன்று வந்து மதுரை வருகிறார். அண்ணாமலையும் அண்ணாமலையும் அமித்ஷா நம்புகிறார்களா? மோடி, அமித்ஷா மிக முக்கியமா ரெண்டு ஐக்கானுமே வந்து அண்ணாமலை தான் நம்புறாங்க. அமித்ஷா வருகை பாக்குறீங்க.
அந்த மதுரையில வரப்போறாருல, மதுரையில வந்து வந்து இவரு அமித்ஷா பிரச்சாரத்துக்கு போக முன்னாடி வேற ஏதாவது ஏற்கனவே மோடிக்கு வந்து ஆப்கி பார் சாக்கோ பார்ன்ட்டாங்க. அமித்ஷாருக்கு ஆப்கி பார் மில்கி பார்ன்னு சொல்லுவாங்க மக்கள். அதான் நடக்கும் போது வேணா பாருங்களேன், இன்னைக்கு மதுரையில நடக்கக்கூடிய கூத்த பாருங்க. மோடிக்காவது வந்து அங்கங்க போட்டு எஸ்பிஜி கமானெல்லாம் போட்டு ஓரளவு கேமரா மேக் பண்ணி சுத்தி வர கூட்டம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் காமிச்சாங்க. அமித்ஷாக்கு என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல. மோடிக்கே கூட்டம் வரவில்லை. அமித்ஷாவை பத்தி ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ மதுரையில எப்படி மேனேஜ் பண்ண போறாங்கன்னு தெரியவில்லை. வேணா நம்ம வேணா கூட்டத்துக்கு வேணா ஆள் அனுப்பி வைப்போம். பாவம் உள்துறை அமைச்சர் வேற, arakalagam உடைய பார்வையாளர்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் போய் நின்று வரவேற்று ஆப்கி பார் மில்கி பார் என்று சொல்லுங்கள். வேற என்னத்த சொல்ல சொல்றீங்க? அதனால எங்க என்னதான் உருண்டாலும் மோடி அமித்ஷா வாடகை ஊடு கெட்டி இங்கேயே தங்கினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நீங்க சோபிக்க முடியாது. இங்க நடக்கிறத பாருங்க. வேண்டாம், அவங்க சொல்றாங்க அத்தனை சீட்டு வந்து வருவோம், பத்து சீட்டு வந்துருவோம்னு சொல்றாங்க. நயினார் நாகேந்திரனை தவிர மத்த யாருக்குமே அவங்க வாய்ப்பு இல்லை. நயினார் நாகேந்திரன் கூட ரெண்டாயிரம் அது மூணாயிரம் சொல்றாங்க. மத்த எல்லாம் டெபாசிட் கூட வாங்க முடியாது. பொன்னார் கூட ரொம்ப கீழே போயிட்டான்னு சொல்றாங்க. உண்மையான தகவல் அதுதான். இப்ப அவங்க கூட்டணின்னு இருக்கக்கூடிய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் சொல்றாங்க, அவங்க மூன்றாயிரம் இடமும் ரெண்டாயிரம் இடமும் சொல்றாங்க.
ஓபிஎஸ் அவருக்கு மூன்று இடமும் ரெண்டாயிரம் இடமும் சொல்றாங்க. இதை தவிர பிஜேபி எதுலையுமே வந்து ஒரு அது பேசு பொருளே இல்லைங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேசு பொருளாவே இல்லை. இப்ப நயினார் நாகேந்திரன் மூன்றாவது இடத்துக்கு வருவார் என்று சொல்கிறார்கள். எங்க திருநெல்வேலியில அட்லீஸ்ட் ரெண்டாயிரம் இடத்துக்கு வருவேன்னு சொல்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட இது வந்து அண்ணாமலைக்கோ மத்த யாருக்கும் இல்லையா? தமிழிசை ஒரு இதுலயே இல்லையே, பொன்னார் லிஸ்ட்லயே இல்லையே. அப்ப இவ்வளவு தூரம் வைத்துக் கொண்டு நீங்க எப்படி ஆப்கி பாரு மோடி சர்க்காரு நாங்க பத்து சீட்டு வருவோம் இருபது சீட்டு வருவோம்னா நம்பும்படியாகவா இது இருக்கிறது? அதனால அன்பு அமித்ஷா இல்ல, ஜே பி நட்டா இல்ல, மோடி இல்ல, மோகன் பகவத்தே வந்து நீங்க ரோட் ஷோ நடத்தினாலும் இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு மண்ணு ஒட்ட போறது இல்லை உங்களுக்கு.
சூழல், குறிப்பாக அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், அதையும் கடுமையாக விமர்சிக்கிறீங்க. அவர் என்ன சோ காட்டினாலும் தமிழ்நாட்டில் ஒன்று எடுபடாதுன்னு சொல்றீங்க. அதாவது அமித்ஷா, மோடி, நட்டா, அண்ணாமலையே சோ காட்டினாலும் சோ அந்த அந்த சோ வந்து தமிழ்நாடு எடுபடாதுன்னு சொல்றீங்க. அப்படியே மக்களும் பரவிட்டு இந்த விவாத சூழல் அறக்களத்தை நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.
நன்றி.